இயேசுவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற வார்த்தையின் அடிப்படையிலே நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை பாருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 1 முதல் 23 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்ல ஆண்டவர் அழைத்திருக்கிறார். சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லுவது தேவனுக்குரியது என்று நாம் இந்த பகுதியிலே வாசிக்க முடியும். பானபாத்திரக்காரன் ஒரு சொப்பனம் காண்கிறான். அந்த சொப்பனத்திலே ஒரு திராட்சை செடியை கண்டேன். அது 3 கொடிகளை கொண்டது. அது துளிர்க்கிறதாய் இருந்தது, பூத்தது, காய்த்தது, குலைகள் பழுத்ததாய் காணப்பட்டது. அந்த திராட்சரசத்தை நான் பிழிந்து பார்வோனுடைய கையிலே கொடுத்தேன். பார்வோனுடைய பாத்திரம் என் கையில் இருந்தது என்று சொன்னார். உடனே யோசேப்பு ஆண்டவருடைய நாமத்தினாலே வெளிப்படுத்தப்பட்டவனாக 3 நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன்னை மறுபடியும் உன் நிலையிலே உயர்த்துவார் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். சுயம்பாகுகளின் தலைவன் ஒரு சொப்பனம் கண்டான். 3 வெள்ளை கூடைகள் பார்வோனுக்காக சமைக்கப்பட்ட பலகாரங்கள் இருந்தன. பட்சிகள் வந்து பட்சித்து போட்டது. அந்த 3 கூடைகளும் 3 நாட்களாம். 3 நாளைக்குள்ளே பார்வோன் உன் தலையை உயர்த்தி உன் தலையை தூக்கி போடுவான் என்று சொன்னான். அது அப்படியே நடந்தது என்பதை நாம் வேதத்திலே தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, சொப்பனத்திற்கு அர்த்தம் சொல்லும்படியான ஒரு அழைப்பை ஆண்டவர் சிலருக்குள்ளே வைத்திருக்கிறார். நாம் ஒருவேளை கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது அவர் சொப்பனத்துக்குரிய வெளிப்பாடுகளை நமக்கு தெரியப்படுத்துகிறார். யோசேப்புக்கு அந்த கிருபை காணப்பட்டபடியினாலே அவன் சொன்னபடியே நடந்தது. நாம் அழைக்கப்பட்ட அழைப்பிலே உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருப்போம். கர்த்தர் மங்களகரமான காரியங்களை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஆமென்.